மக்களே வணக்கம். வீட்டுக்கு பின்பக்கம் ஒரு அடுப்பு ஒன்று ரெடி பண்ணுறோம், மண்ணையும் செங்கலையும் வச்சு. இதுக்கு பேர் வந்து ராக்கெட் அடுப்பு. எப்படின்னா 1.5 அடி ஹைட்டுக்கு இருக்கும். கீழே வந்து 4-5 விறகு வச்சா போதும். சுற்றி மறைவாக இருக்கும். நெருப்பு வெளியே போக வழி இல்லாததுனால ஹீட்டு டைரெக்டாக வரும். சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும்.
அடுப்பை பாருங்கள், நாங்களே செஞ்சோம். நெட்டில் பார்த்து இது ராக்கெட் அடுப்பு. நாங்கள் இதில் வந்து விறக வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, நல்லா எரியும் நைட்டு. ஃபஸ்ட்டு டே ட்ரையல் பார்க்குறோம். இது அடுப்பு கட்டிட்டு இதெல்லாம் அடுப்பு எரிச்சதுனால அப்படி பழைய அடுப்புனால அப்படி கருப்பாயிடுச்சு. இதில் அப்படி ஆகாது.
இப்போது பற்ற வச்சு பார்க்கலாம். பெரிய பெரிய விறகு கட்டெல்லாம் தேவைப்படாது இருக்குது. சின்ன சின்ன குச்சி மாதிரி இருந்தால் கூட போதும், சூப்பராக எரியும். இப்போ ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
சூப்பராக எரியுது பாருங்க, நல்லா ஹீட் வருது, பயங்கரமாக ஹீட் வருது. பாருங்க, ஃபுல்லாக கவர் பண்ணி இருக்கிறதுனால சூடு நெருப்பு மட்டும் மேலே வருது, எங்கேயும் போகாம. நல்ல ஐடியா.
நெருப்பு எரியிற சவுண்டை கேளுங்க, எப்படி தகதகன்னு எரியுது.
இங்க பாருங்க எப்படி பயங்கரமா சூடு வருது. சீக்கிரம் சமைச்சிடலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி விறகு இருந்தா போதும், பெரிய சைஸ் விறகுலாம் தேவையே இல்லை. நல்லா ஹீட் வருது.
அவ்வளோதாங்க, ட்ரையல் பார்த்தாச்சு. இந்த ஐடியா பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.